முன்னாள் அமைச்சர் தங்கமணியுடைய தலைமையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முறையாக எதையும் தெரியாமல் ஒரு பத்தாண்டு காலம் அமைச்சராக இருந்த தங்கமணி அவர்கள் ஒரு பொய்யான செய்தியை இந்த பகுதி மக்களுக்கு பரப்பியிருக்கிறார்கள். நான் வந்து ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழுல சட்டமன்றத்தில் உரையாற்றினேன். அப்போது இருந்த முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் திட்ட மதிப்பீடு தயாரிக்கலாமே, அதிகாரிகளை கலந்தாலோசிக்கலாமே, கோயம்புத்தூர்ல ஜிடி நாயுடு பாலத்தை அறிவித்திருக்கிறார்கள். வெறும் ஐம்பது லட்சம் ரூபாய் நிதியை ஒதுக்கிவிட்டு அறிவித்துவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் இன்னைக்கு பல கோடி மதிப்பிலான அந்த பாலத்தை தலைவர்கள் நிதியை ஒதுக்கி இந்த திறந்து வைக்கவில்லையா? தேர்தல் வந்து விட்டது. தேர்தல் நேரத்தில் மக்களை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை வைத்திருக்கிறார்கள். இது முற்றிலுமாக கண்டிக்கத்தக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம். ஏழாவது முறையாக அமைப்பு திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசியல இந்த திட்டம் முழுமையாக நிறைவேற்றப்படும், மக்களுக்கு பயன்படுத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிமுக எடப்பாடி அரசாங்கத்திலேயே இந்த தாலிக்கு தங்க திட்டத்தை நிறுத்திட்டு போயிட்டாங்க. நிறுத்திட்டு போயிட்டு மகாத்மா ரெண்டு தடவை கொண்டுட்டாங்க. ஒன்னு கோட்சே மூலம் ஆர் எஸ் எஸ் காரன் சுட்டு கொண்டான். இப்போ இந்த அளவுக்கு ஒரு அமைதியான அரசு, மக்களுக்கு பாதுகாப்பான அரசு இந்தியாவிலேயே கிடையாது. இங்கே வருகின்ற கழகத்தினுடைய முன்னோடிகளுக்கும் பெரியோர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று நாலாம் தேதி எதிர்கட்சி அதிமுகவுடைய சார்பில் முன்னாள் அமைச்சர் தங்கமணியுடைய தலைமையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம், ஏதோ அதிமுக அரசிலே இந்த திட்டம் பாலம் காவிரியினுடைய குறுக்கே ஆவுடையார் பாலத்துக்கும் புலிக்கல் பாலத்துக்கும் அமையிருக்கிற பாலம் அவர்களால் கொண்டு வரப்பட்டது போலவும் அதை இந்த அரசு தடுத்து விட்டது போலவும் என்று பேசியிருக்கிறார்கள். முறையாக எதையும் தெரியாமல் ஒரு பத்தாண்டு காலம் அமைச்சராக இருந்த தங்கமணி அவர்கள் துறையின் மூலம் ஒரு அலைபேசியில் அழைத்து கூட பேசி இந்த திட்டம் என்ன கண்டிஷனில் இருக்குது தெரிந்து கொண்டு பேசியிருக்கலாம். ஆனால் அதை செய்யாமல் இந்த அரசு தடுத்து விட்டதாக ஒரு பொய்யான செய்தியை இந்த பகுதி மக்களுக்கு பரப்பியிருக்கிறார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ஒன்றில் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறையில் திட்டப்பணிகள் இயக்குநரகத்தில் நேரிலே சென்று பலமுறை நான் மனு கொடுத்திருக்கிறேன். சட்டமன்றத்திலேயும் நான் உரையாற்றியிருக்கிறேன். அப்போது இருந்த முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் இந்த திட்டத்தை திட்ட மதிப்பீடு தயாரிக்கலாமே, அதிகாரிகளை கலந்தாலோசிக்கலாமே இந்த திட்டத்தை செயல்படுத்துவதாக அறிவித்தார். எந்த மதிப்பீடும் தயாரிக்கப்படவில்லை. எந்த ஒரு அதுக்குண்டான ப்ராஜெக்டை ரெடி பண்ணாம ரெடி பண்ணாமே அறிவிச்சிட்டாங்க. கோயம்புத்தூர்ல ஜிடி நாயுடு பாலத்தை அறிவித்திருக்கிறார்கள். வெறும் ஐம்பது லட்சம் ரூபாய் நிதியை ஒதுக்கிவிட்டு அறிவித்துவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமைந்த பின்னாலே இன்றைக்கு பல கோடி மதிப்பிலான அந்த பாலத்தை தலைவர்கள் நிதியை ஒதுக்கி இந்த திறந்து வைக்கவில்லையா? அதே போல இந்த திட்டத்துக்கும் திட்ட மதிப்பீடு தயாரித்தார்கள். முறையாக அதிகாரிகளை வைத்து ஆய்வு செய்தார்கள். ஆய்வு செய்த பின்னாலே பேரேஜோடு, அதாவது மின்சார வாரியத்தின் மூலம் இந்த திட்டத்தை நிறைவேற்றினால் கரவனை தடுப்பு மின்சார தயாரிக்கும் திட்டம் திட்டத்தை ஏற்படுத்தினால் சிறப்பாக இருக்கும் என்று நினைத்து அதற்கு ஆய்வு செய்தார்கள். அதற்கு பின்னாலே கொடுமுடி இருக்கக்கூடிய வணிகர் சங்கத்தை கூட பார்த்தீங்கன்னா கொடுமுடி பிலிக்கல் பாளையம் இடையே காவிரி ஆற்று பாலம் கட்டும் பணியை துரிதப்படுத்த தான் கேட்டிருக்காங்க. அப்போனா அவங்க அந்த வியாபாரிகளுக்கு தெரிஞ்சிருக்கு, இந்த ப்ராஜெக்ட் கைவிடப்படல, இந்த ப்ராஜெக்ட் நடந்துக்கிட்டு தான் இருக்கு, அதுக்குண்டான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை கடந்த இருபத்தொன்னு பன்னெண்டுல என்னை சந்தித்த போது துரிதப்படுத்த வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அப்போது அவர்களிடத்திலே நான் நான் மாவட்ட செயலாளராக மீண்டும் பொறுப்பேற்ற பிறகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் ஏவாவேலுவிடம் ஒரு மனு கொடுத்தேன். அந்த மனுவை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை சந்திக்க சொல்லி நெடுஞ்சாலைத்துறை திட்டங்கள் தயாரிக்கிற துறையிலே மனு கொடுத்த போது அதுக்கு விளக்கமாக பதிலை அளித்திருக்கிறார்கள். அந்த பதிலை பதிலை நான் கொடுமுடியில இருந்து வந்தவர்களிடத்தில் காட்டிய போது அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அந்த அடிப்படையில் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பிலேயும் என்னுடைய சார்பிலேயும் அரசனுடைய சார்பிலேயும் தலைவர் தளபதி அவர்கள் அதிமுக அரசாங்கத்திலே விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். ஏதோ இவர்கள் வந்து சட்டமன்றத்தில் செய்தது போலவும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தடுத்து விட்டது போலவும் ஒரு பொய்யான ஒரு விமர்சனத்தை விமர்சனத்தை நம்முடைய பகுதி மக்களிடத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார்கள். இந்த முயற்சி முற்றிலும் தவறானது. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இதே பகுதியிலே நெடுஞ்செழியன் அவர்கள் டாக்டர் கலைஞர் காலத்திலே சட்டமன்ற உறுப்பினர் இருந்த போது இந்த பஞ்சாயத்தில் பிஹெச்சி ஆரம்ப சுகாதார நிலையம் கொண்டு வரப்பட்டது. பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு வேணுங்கிற உதவிகள் செய்யப்பட்டது. குடிநீர் தொட்டி கட்டி கொடுக்கப்பட்டது. இப்படி எண்ணற்ற திட்டங்களை ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கலைஞர் காலத்திலே செய்யப்பட்டது. பத்தாண்டு காலம் இடையில இருந்த அதிமுக அரசு இந்த பகுதிக்கு எந்த வேலையும் செய்யவில்லை. அதற்குண்டான எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. எடுக்காமல் தேர்தல் வந்துவிட்டது. தேர்தல் நேரத்தில் மக்களை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை வைத்திருக்கிறார்கள். இது முற்றிலுமாக கண்டிக்கத்தக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம். அதை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் நோக்கத்தில் இதை நான் மக்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். தொடர்ந்து நாங்களும் திராவிட முன்னேற்ற கழகத்திலும் இந்த முயற்சியை செய்து கொண்டிருக்கிறோம். கழகத்தின் தலைவர் தலைவர் அவர்களும் ஒரு நல்ல முறையிலே பாலத்தை அமைத்து அடுத்து அமைய போகிற ஆட்சி உங்களுக்கு புரஸ்காரங்களுக்கு தெரியும். அடுத்து அமைய போகிற ஆட்சி உறுதியாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி, தளபதி தான் முதலமைச்சர். கண்டிப்பா திராவிட கண்டிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே தொடர்கிற ஆட்சியிலே தலைவர் அவர்கள் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பதவியேற்று இந்த திட்டம் முழுமையாக நிறைவேற்றப்படும், மக்களுக்கு பயன்படுத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தாலிக்கு தங்கத்தை பத்தி நேற்று பேசியிருக்காங்க. அவர்கள் ஆட்சியில் இருக்கும் போதே மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் பேருக்கு தாலிக்கு தங்கத்தை கொடுக்காத போயிட்டாங்க. அவர்கள் ஆட்சியிலேயே நிறுத்திட்டாங்க. அதிமுக எடப்பாடி அரசாங்கத்திலேயே இந்த தாலிக்கு தங்க திட்டத்தை நிறுத்திட்டு போயிட்டாங்க. நிறுத்திட்டு போயிட்டு இப்ப அரசியலுக்காகவும் ஓட்டுக்காகவும் ஒரு தவறான செய்தியை மக்களிடத்தை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை, அதாவது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளி திட்டம் என்ற திட்டம் மத்திய முன்னாள் அமைச்சர் சிதம்பரம் சொன்னார். மகாத்மா காந்தியை ரெண்டு தடவை கொண்டுட்டாங்க. ஒன்று கோட்சே மூலம் ஆர்எஸ்எஸ் காரன் சுட்டு கொண்டான். இப்போ பிஜேபிக்கார ஆர்எஸ்எஸ் சார்ந்திருக்கிற பிஜேபி அரசாங்கம் மகாத்மா காந்தி பேரை எடுத்துட்டு ஜி ராம்ஜின்னு பேரை வச்சுட்டாங்க. இது மட்டும் இல்ல, மத்திய அரசு முழுமையாக மன்மோகன் சிங் காலத்தில் திராவிட முன்னேற்ற அங்க வகித்த மத்திய அரசுடைய கூட்டணி ஆட்சியில சோனியா காந்தி தலைவர் கலந்து பேசி இந்த திட்டத்தை கிராமப்புற ஏழை வறுமை கோட்டுக்கிற ஏழை மக்களுக்காக கொண்டு வந்த ஒரு திட்டம். இந்த திட்டத்தை முழுசா ஏமாத்துறதுக்காகவும் நிறுத்துறதுக்காகவும் திட்டமிட்டு அதை நூத்தி இருபத்தஞ்சு நாள் பேரை போட்டு, ஆனால் அதுக்கு உண்டான தொகை மாநில அரசு நாற்பது பர்சன்ட் கொடுக்கணும் அப்படின்னு புதுசாக ஒரு சட்டத்தை போட்டு இதை மக்களை நசுக்க நினைக்கிறார்கள். ஏற்கனவே மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய பள்ளிக்கல்விக்கு தர வேண்டிய நிதியை ஒதுக்கீடு செய்வதில்லை. மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்துக்கு தொகை தருவதில்லை. ஜிஎஸ்டியை பிரித்து ஒழுங்காக கொடுக்கறதில்லை. தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றிய பாஜகவை விரட்டி அடிக்கிறார்கள், வாக்களிப்பதில்லை, வஞ்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தை பெயரை மாற்றி திட்டத்தை மாற்றி இந்த திட்டத்தை முழுசாக முடக்க நினைக்கிறார்கள். இதை நாமக்கல் மேற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பிலே வன்மையாக கண்டிக்கிறேன்.
இப்ப நாலரை வருஷமா திமுக ஆட்சியில் வந்து எதுவுமே பண்ணல. நேற்று நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட தங்கமணி சொன்னாரு. ரெண்டாவது வந்து
நாலரை ஆண்டு கால ஆட்சியில கிட்டத்தட்ட ஐநூத்தி அஞ்சு தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க. அதுல நானூறுக்கும் மேற்பட்ட திட்டங்களை தலைவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நிறைய குறிப்பிட்டு சொல்லலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை, விடியல் பேருந்து பயணம், கா பள்ளியில காலை உணவு திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், இப்படி கல்லூரியில படிக்க போக வசதி இல்லாத குழந்தைகள் கூட கல்லூரி படிப்பை முடித்து பணிக்கு செல்லும் வரை அத்தனை உதவிகளும் தமிழ்நாடு அரசாங்கம் தலைவர் தளபதி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நேற்று கூட அரசு ஊழியர் அரசு ஊழியர்களுக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, பழைய ஓய்வு திட்டத்தை கோரிக்கை நீண்ட நாளாக இருந்தது, நிறைவேற்றி தந்திருக்கிறார். இன்னைக்கு லேப்டாப் கணினி மடிக்கணினி திட்டம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற ஒரே அரசாங்கம் நம்முடைய தளபதியுடைய அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கம். அதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் மேடையில பேசணும், வாய்க்கோடால் பேசுங்கிறதுக்காக பேசுறாங்க. எந்த கத்துனாலும், எத்தனை பொய்ய பேசினாலும், எத்தனை ஆர்ப்பாட்டத்தை வச்சாலும் அமைய போறது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு, தளபதியுடைய தளபதியுடைய அரசு. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசிலே தொடர்ந்து இருக்கிற திட்டங்கள் மீண்டும் நிறைவேற்றப்படும். கலைஞர் மகளிர் உரிமை உரிமை தொகை கூட ஃபர்ஸ்ட் டைம் கொடுத்தாங்க, மக்கள் மறுபடியும் நிறைய பேருக்கு வள்ளின்னு கோரிக்கை வச்சாங்க. இரண்டாவது தவணை கொடுத்தாங்க. இப்ப மூன்றாவது தவணைக்கும் தருமபுரியில மாவட்ட செயலாளருடைய பழனிப்பனுடைய திருமணத்துல நீங்க ஆன்லைன்ல மறுபடியும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த அளவுக்கு மக்களை, வறுமை கோட்டுக்கு இருக்கிற மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிற ஒரே அரசு தளபதியின் அரசு, திராவிட மாடல் அரசு.
பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்கறது
அப்புறம் நேற்று பொங்கல், அதான் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம். ஏன்னா மக்களுக்காக நேற்று கூட பொங்கல் பரிசாக மூவாயிரம் ரூபாய் அரிசி சர்க்கரை அத்தனையும் கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இதை விட ஒரு அரசு இந்தியாவிலே எந்த அரசும் இல்லை. இந்தியாவில் இருக்கிற அத்தனை அரசாங்கத்திலும் தலைவர் தளபதியினுடைய அரசு, திராவிட மாடல் அரசு தான் முழுமையாக நம்முடைய இடத்திலே இருக்கிறது. அதை கண்டு பொறாமப்பட்டு தான் இந்த மாதிரி ஒரு தவறான செய்திகளை ஊருக்குள்ள பரப்பிக்கிட்டு இருக்காங்க அதிமுக காரங்க. அது நடக்காது. அவர்கள் லயோலா காலேஜ் கருத்து கணிப்பு பார்த்திருப்பீங்க.
மூணாவது இடத்துக்கு எடப்பாடி கொண்டு போயிட்டாங்க. தலைவர் தளபதி தான் ஐம்பத்தஞ்சு சதவீதத்தில் முன்னாடி இருக்காருங்கிற அறிக்கை. மக்கள் வந்து அத்தனை திட்டங்களை பயனடைந்திருக்கார்கள். அத்தனை திட்டங்களை அறிவிக்கிறதோடு விட்டு போறதில்லை, மக்களுக்கு சென்றடையுது. சென்று சென்றடையக்கூடிய வகையிலே செய்யக்கூடிய ஒரே அரசாங்கம் நம்முடைய அரசாங்கம், திராவிட முன்னேற்ற அரசாங்கம், திராவிட மாடல் அரசு.
இப்ப அதிமுக முன்னாள் தலைவர் இப்ப எடப்பாடியாரா இருக்கட்டும், இப்ப அமைச்சர் தங்கமணியா இருக்கட்டும், முன்னணி நிர்வாகிகள் கூடாம தொடர்ச்சியா குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க.
குற்றச்சாட்டு வைக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு அமைதியான அரசு, மக்களுக்கு பாதுகாப்பான அரசு இந்தியாவிலேயே கிடையாது, இந்தியாவிலேயே கிடையாது. அந்த அளவுக்கு சிறப்பான ஆட்சி, சட்டம் ஒழுங்கு சரியாக செயல்படக்கூடிய ஆட்சி. தொண்ணூறு சதவீதம் பத்து பேர் தப்பு செய்யறவங்க இருக்கத்தான் செய்வாங்க. அதை அரசு அதை அரசு அரசு தெரிஞ்சு செய்வதில்லை, அதிகாரிகள் தெரிஞ்சு செய்வதில்லை. தவறு செய்வர்கள் உடனடியாக கைது செய்யப்படுகிறார்கள், தண்டிக்கப்படுகிறார்கள். நன்றி, வணக்கம்.